இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த ஒரு வருட காலத்திலே பெருந்தொகையான போதைப் பொருட்களை வெவ்வேறு இடங்களிலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த போதைப்பொருள் வியாபாரத்திலே மிகவும் பலம் வாய்ந்த பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் அல்லது மிகவும் தனவந்தர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கு பின்னுக்கு மிகவும் பலமானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துக்கு இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை நிறுத்துவது அல்லது போதைப்பொருள் பாவனையை எங்களுடைய நாட்டிலே இல்லாமல் செய்வது அல்லது குறைப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம் என்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்கட நாட்டிலே இருக்கின்ற மிகவும் மோசமான இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய மக்கள் என்ற வகையில் எங்கள் எல்லோருக்கும் அதில் மிகவும் முக்கியமான பங்களிப்பு இருக்கின்றது. நாங்கள் உங்களோடு அந்த பங்களிப்பை சேர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் அச்சமின்றி உங்களோடு சேர்ந்து இயங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம்.